ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தத்து பேசுகிறேன். 2 நாளாக என்னோடய கதையெல்லாம் கேட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் கொடுங்க. சரி, இன்னைக்கு கதைக்கு போகலாமா? இந்த கதையோட பேர் குரங்காட்டியின் குரங்கு. ஒரு ஊரில் ஒரு குரங்காட்டி இருந்தான். அவன்கிட்ட ஒரு குரங்கு இருந்தது. அந்த குரங்காட்டி அந்த குரங்கை வச்சு வித்தையெல்லாம் காமிச்சிட்டு வந்தான். அந்த குரங்கு இல்லாத சாகசம்லாம் நிறைய பண்ணதான். கத்தி எடுத்து சண்டை போடும், மேலேருந்து கீழே குதிக்கும், இப்படி நிறைய வித்தைகள்லாம் பண்ணுதான். அதனால் அவனுக்கு ஊரில் நல்ல பேர், குரங்குக்கும் நல்ல பேர். ரெண்டு பேரும் நல்ல பேரோட இருக்கிறத கண்டு அந்த ஊரில் ஒரு பணக்காரனுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. என்னடா அது, நம்மக்கிட்ட நிறைய பணம் காசு இருக்குது, இருந்தாலும் நம்மளால் பேர் எடுக்க முடியல, ஒன்றுமே இல்லாத இவன் குரங்கை வச்சு பேர் எடுத்துட்டானே அப்படின்னு நினச்சிட்டு நேராக அந்த பணக்காரன் என்ன பண்ணானா, அந்த குரங்காட்டிகிட்ட போனானா. குரங்காட்டியே, உனக்கு நான் நிறைய பணம் தரேன், உன்னோட குரங்கை எனக்கு தரியா அப்படின்னு சொல்லி கேட்டானா. சரி அப்படின்னு சொல்லிட்டு குரங்காட்டி என்ன பண்ணானா, தன்னை பணத்தை வாங்கிட்டு தன்னிட்ட உள்ள அந்த குரங்கை அவர்கிட்ட கொடுத்துட்டானா. அந்த பணக்காரர் அந்த குரங்கை எடுத்துகிட்டு வந்து ஊர் ஊராக போய் வித்தை காமிச்சு நம்ம பெருமை சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஊர் ஊருக்காக கூப்பிட்டு போனார். ஆனால் எந்த ஊர்லேயுமே எங்கேயுமே அந்த குரங்கு பணக்காரன் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. அது பதிலாக அது என்ன பண்ணதான், ஊரில் உள்ள மக்களை ரொம்ப துன்புறுத்தி சொன்னது கேட்காம அதுங்களை மக்களை வந்து கடித்து இது மாதிரி இல்லாத உபத்திரவம்லாம் பண்ணிடுது. அதனால அந்த பணக்காரனுக்கு உள்ள பேரும் கெட்டு போயிடுச்சு. எல்லாரும் அந்த பணக்காரனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். உடனே அவர் என்ன பண்ணானா, சரி நமக்கு இந்த குரங்குனால உள்ள பெருமே போயிடுத்து, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நேராக குரங்காட்டிகிட்ட வந்தானாம். குரங்காட்டியே, நீ வந்து இந்த குரங்கை வச்சுக்கோ, எனக்கு இது வேண்டாம், நீ எனக்கு பணமும் திருப்பி தர வேண்டாம், எனக்கு உள்ள பேரே கெட்டு போயிடுச்சு, அதனால் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு போயிட்டாராம். திருப்பி மறுநாளைக்கே அந்த குரங்காட்டி அந்த குரங்கை வச்சுட்டு வித்தையெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சான்னா, குரங்காட்டி சொல்கிறதெல்லாம் அந்த குரங்கு கேட்க ஆரம்பிச்சுதான். அந்த பணக்காரனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது, நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த குரங்கு நம்ம பேச்சு ஒன்று கூட கேட்கல, நம்மளும் நல்லா பார்த்துக்கிட்டோம் அந்த குரங்கை, அப்படி இருந்துமே அது நம்ம பேச்சு ஒன்றுமே கேட்கல, இப்போ குரங்காட்டிகிட்ட போனோடனே பேச கேட்குது, அது எப்படி அப்படின்னு நினச்சிட்டு நேராக குரங்காட்டிகிட்ட வந்தானா. ஏ குரங்காட்டியே, இந்த குரங்கு என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் சொன்னது ஒன்று கூட கேட்கல, நான் இத்தனைக்கும் அதை நல்லா பார்த்துக்கிட்டேன், அப்படி இருந்தும் அது கேட்கல, ஆனால் உங்ககிட்ட வந்தோடனே நீ சொல்கிறது ஒன்று எல்லாத்தையும் அப்படியே கேட்குறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டான். குரங்காட்டியும் சிரிச்சுட்டு அந்த ரூமு ஓரத்தில் வச்சுருந்த ஒரு குச்சியை எடுத்துகிட்டு வந்தாராம். எல்லா ரகசியமும் அந்த குச்சியில் தான் சார் இருக்குது. குரங்கிட்ட போய் நம்ம கண்ணே மணியேன்னு கொஞ்சினா அது சொன்னது கேட்காது. இந்த குச்சியை எடுத்தால் அந்த குரங்கு பயந்துட்டு நம்ம சொன்னதெல்லாம் கேட்கும். அதனால் எதை அதை எப்படி கையாளணும்னு நமக்கு தான் சார் தெரியும், நாம தான் சார் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த பணக்காரனுக்கு அப்போ தான் புரிஞ்சுதான், சரிப்பா நான் வந்து கற்றுக்கிட்டேன், உன்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன், யார் யாரை எப்படி கையாளணும்னு எனக்கு தெரிஞ்சிட்டேன், ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அதனால் குழந்தைகளா நீங்களும் அப்பா அம்மா சொல்கிறத அப்படியே கேட்கணும் ரைட்டா? அப்புறம் வந்து அப்பா வந்து திட்டுறாரு, அம்மா திட்டுறாங்க, மிஸ்ஸு திட்டுறாங்க அப்படின்னு சொன்னான்னா நம்ம சொன்னதை கேட்கலன்னா எல்லாரும் நம்மளை திட்ட தான் செய்வாங்க. சரியா? நம்ம அதனால் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம அம்மா அப்பா டீச்சர்ஸ் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுட்டு நல்லா குழந்தைங்கள இருக்கணும். ஓகேயா? இன்றைக்கி இந்த கதை முடிஞ்சது. நல்லா இருந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.